வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. கள்ளக்குறிச்சி சம்பவம் இந்தியா முழுக்க ஒரு பெரிய கவலை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக வந்து உயிர்கள் பறி போயிட்டே இருக்கும்போது நடிகர் விஜய் அவர்கள், தமிழக வ வெற்றி கழகம், அவர் வந்து கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஆட்சி வந்தாலும் இது மாதிரி சம்பவங்கள் நிறைய நடந்துட்டு இருக்குது. இதை வந்து ஒழிக்கணும் அப்படின்ட்டு நம்ம அப்பா பேசுவோம், அதுக்கப்புறம் தொடர்ந்து நடக்குது. இதற்கு உடனடியாக தமிழக அரசு இன்னைக்கு வந்து உதயநிதி அவர்கள் போறாரு, இன்னைக்கு சட்டமன்றம் கூடுற நேரத்தில் முதலமைச்சர் ஆலோசனை பண்ணிட்டு இருக்காரு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தவறு நடந்திருக்கு, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த தவறுக்கு யார் பொறுப்பு, என்ன பொறுப்பு எல்லாம் விசாரித்து போன உயிர் திரும்பி வராது. இதை வந்து முற்றிலும் ஒழிக்க வேண்டும் எல்லாரும் சொல்கிறது தான் நம்மளும் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு விஜய் அவர்களை பற்றி நம்ம பேசுகிறதே முக்கியமாக விஜய் அவர்களை பற்றி தான். ஏன் இந்த கள்ளச்சாராயம் இந்த இறப்பு பற்றி நம்ம சொல்கிறது இல்லைன்னா, இது வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா ஒருத்தர் குறை சொன்னால் பரவாயில்ல, இது அரசு நிர்வாகத்தின் அலட்சியம் அப்படின்னு விஜய் சொல்கிறத நம்ம எடுத்துக்க வேண்டியதாகுது. ஏன்னா ஆட்சியாளர்கள் மாற்றா மாறினாலும் அதிகாரிகள் அப்படியே தான் இருக்காங்க. அது வந்து பெரிய லெவலுக்கு ஒரு சாட்டையை சொல்லட்டும். எந்த ஆட்சியிலையும் இது வந்து தொடர்ந்து, இந்த ஆட்சி அந்த ஆட்சின்னா நம்ம எல்லா எல்லா ஆட்சியிலும் நடக்குது. இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய திமுக அரசுக்கு தப்புனா தப்பு தான். விஜய் அவர்களுடைய கண்டிப்பு உண்மையிலேயே எல்லாராலும் புருவத்தை உயர்த்தி பார்க்க வேண்டியது. ஏன்னா தொடர்ந்து விஜய் அவர்களை பற்றி சொல்லும்போது அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் வர்றார், அப்போ தான் பேசுவார், எல்லாத்துக்கும் கருத்து சொல்லணும்னு சொல்லும்போது இந்த சம்பவத்துக்கு கருத்து சொல்லுவார், சொல்லணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஏன்னா நீங்கள் வரன்ட்டீங்க, என்ன சொல்லணும், மேலே பிஜேபி மோசம், திமுகவும் மோசம். அப்போ நல்ல வாய்ப்புக்காக காத்திருப்பவர் தான் ஒரு அரசியல்வாதி. அதுவும் குறிப்பாக இந்த மாதிரி விஷயங்களில் வந்து சமரசமே இல்லை. இது எந்த அரசாக இருந்தாலும் நம்ம கண்டிக்கணும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா நடிகர்கள் பெரும்பாலும் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் குரல் கொடுக்க மாட்டாங்க, கட்சி ஆரம்பித்தா கூட. ஆனால் முதல் தடவையாக விஜய் அவர்கள் குரல் கொடுத்தது தமிழக வெற்றி கழகத்தின் மீதான ஒரு எதிர்பார்ப்பே அதிகமாக இருக்குது. பரவாயில்லப்பா, கரெக்டாக பண்ணுறாருன்னு. ஏன் இதை சொல்கிறோம்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுக அரசு எதை பண்ணாலும் ஆதரிக்கிறதுக்கு நம்ம திமுக இல்லை, மறுபடியும் நம்ம சொல்லிட்டோம். இந்த விஷயத்தை பொறுத்தவரையும் அரசியன் அரசின் அலட்சியம் அப்படின்னு விஜய் சொல்றது உண்மை. இன்னும் குறிப்பாக மக்களுக்கு எழக்கூடிய சந்தேகம் என்னன்னா, என்னங்க அது, அந்த விஷயம் வந்து நடந்திருக்குது, ஒரு விஷயம் நடந்து இறந்துட்டார் ஒருத்தர். உடனே கலெக்டர் என்ன சொல்றாரு, இல்லை இல்லை இந்த சம்பவம் நடந்ததுக்கு காரணம் இந்த விஷயம் இல்லை, சாராயம் இல்லை, வேற ஒரு இதை சொல்றாரு. இப்போ அவங்க உறவினர்கள் அப்படி தானே சொல்றாங்க. அதை நம்பி அவர் இறப்புக்கு போனவங்க குடிச்சிருக்காங்க. அப்போ இது வந்து இது வந்து அதிகாரிகள் மீது மிக கடுமையான நடவடிக்கை. இது வந்து ஒரு பெரிய பாடமாக இருக்கணும். மற்றபடி இந்த விஷயத்தை பார்க்கும்போது நமக்கு முதல்ல தோன்றது, இந்த விஷயத்தின் கண்டித்ததன் மூலமாக, ஏன்னா எல்லாரும் கண்டிப்பாங்க, இன்னைக்கு புதிய அடுத்து நாங்கள் வந்தால் பண்ணுவோம், நீங்கள் வந்தால் பண்ணுவோம்னு வாய் வார்த்தையோடு நிற்காமல் இதற்கு உடனடியாக பெரிய கவனம் செலுத்தணும். விஜய் அவர்கள் ஏன் பேசினது ரொம்ப முக்கியத்துவம்னா, மற்றவர்கள் பேசியதை காட்டிலும் இது சாதாரண மக்கள்கிட்ட போய் சேரும். இப்போ இளைஞர்கள் மத்தியில் அவருக்கு இருக்க மாஸ் என்னன்னு நமக்கு தெரியும். இந்த க சாராயங்கிறது ரொம்ப கொடுமையானது, இந்த விஷச்சாராயம் வருது, ஒரு பயம், உயிர் பயம் வந்துச்சுன்னா குடிக்க மாட்டாங்க. அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவர்கள் கண்டித்த விட விஜய் கண்டித்தது முதலில் கட்சி ஆரம்பித்து வரேன்னு சொல்கிறவர் சூப்பரான ஒரு மேட்டர் பண்ணியிருக்காரு. இதே மாதிரி மத்திய அரசு பண்ணாலும் கண்டிப்பாக நம்ம நம்புகிறோம். யாரு பண்ணாலும் இனிமேல் அவர் கண்டிக்க வேண்டும். உள்ள நுழைஞ்சிட்டீங்க, அதற்கு முதலில் பாராட்டு. ரெண்டாவது, மிகப்பெரிய கடுமையான ஒரு நடவடிக்கை தமிழக அரசு எடுக்கணும். ரெண்டு. மூன்றாவது விஷயம், மறுபடியும் நம்ம சொல்கிற மாதிரி இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத தாண்டி இது வந்து முற்றிலும் ஒழிக்கப்படுறதுக்கு அடுத்து நடவடிக்கை என்ன எடுக்கணும். எல்லா விஷயத்தையும் தாண்டி இந்த ஒரு விஷயம் தான் நம்ம யோசிப்போம். விஜய் அவர்கள் சொன்னதுனால, ஏன்னா இன்றைக்கி வந்து எழுபத்தி ரெண்டு வயசு எழுபத்தி மூணு வயசில் இறக்குறாங்க. இது சின்ன வயசு. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில அந்த நிறையா வீடியோலாம் நம்ம பார்க்குறோம், சின்ன பசங்களாம் பண்ணுற மாதிரி. இது அவர்களிடம் போய் முற்றிலும் அந்த மது இல்லாத சமுதாயம் உருவாக்க பாடுபடுவோம். ஏன்னா மதுவை ஒழிக்க முடியுமானா கண்டிப்பாக நம்மளை பொறுத்த வரைக்கும் முடியாது. நம்ம இந்த மருத்துவ சொல்கிறோம், இது டாஸ்மார்க். ஏன்னா அது வந்து அரசாங்கமே நடத்துது, மத்திய அரசு மாநிலம் எல்லாம் நடக்குது. ஆனாலும் இது வந்து பெரிய கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும். உச்சபட்ச நடிகர் இதுக்கு கண்டனம் தெரிவிக்கும் போது அனைவருடைய பார்வையிலும் படும். மற்றபடி தமிழக வெற்றி கழகம் இப்படியே நடந்தால் அதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குன்னு தான் நம்ம நம்புகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.